ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் வசனத்தின் மூலமாக தான் உங்களுக்கு ஒரு குட்டி கதையை சொல்ல போகிறேன். அதாவது ஏசாயா 61ஆம் அதிகாரம் வசனம் 4. இது நான் படித்து பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பிள்ளைங்களா. அவர்கள் நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள் அப்படின்னு இதில் போட்டிருக்கு. என்ன அர்த்தம்னா, எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நாலேஜுக்கு வந்த காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் ஒரு அம்மா ஒரு பிள்ளைய வளர்க்குறாங்க. அந்த பிள்ளைய வந்து பொத்தி பொத்தி கண்ணும் கருத்துமா நம்ம பிள்ளை வந்து எல்லா நல்ல குணங்களோட நல்ல பண்புகளோட தூய்மையாக ரொம்ப நல்ல பிள்ளையாக வளரணும், யார் கூட சேர்ந்து எந்த கெட்ட பழக்கத்தையும் கற்றுக்கக்கூடாது, இப்படிலாம் அந்த அம்மா கண்ணும் கருத்துமா அந்த பிள்ளைய வளர்க்குறாங்க. பிள்ளைங்களா பாரு, நம்ம அப்பா அம்மா கூட நம்ம எந்த விதத்துலையும் கெட்டு போகக்கூடாதுன்னு நல்ல விதமாக வளர்க்கணுன்னு தான் ஆசைப்பட்டு பயந்து பயந்து வளர்த்து ப்ரேயரில் கூட வச்சு ப்ரேயர் பண்ணுவாங்க தான் பிள்ளைக்காக. அப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் சண்டே ஸ்கூலுக்கு அனுப்புனாங்க அந்த பிள்ளைய. அந்த பிள்ளை போய் உட்காந்தான், எல்லாரும் கூட ஜாலியாக இருந்துகிட்டே இருந்தான். உடனே அவங்க அம்மா கூட்டின்னு போகிற வரப்போ பார்த்தா அவங்களுக்கு பயங்கர ஷாக்கு. என்னென்னா, ஸ்லம்மில் இருக்க பிள்ளைங்களோட தான் பிள்ளை சேர்ந்து விளையாடுறத பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரே அதிர்ச்சி. போய் சண்டே ஸ்கூல் டீச்சர்ஸ் கிட்ட கேட்டாங்க, ஏங்க என் பிள்ளை வேற, இந்த ஸ்லம்மில் இருக்க பிள்ளைங்க வேற, அவங்கக்கிட்ட இருக்க கெட்ட பழக்கத்தெல்லாம் என் பிள்ளை கற்றுக்க போகிறான், சரிங்களா? அதனால் என் பிள்ளைக்கு மட்டும் தனியாக சண்டே கிளாஸ் எடுக்கிறது இருந்தால் நான் வாரம் வாரம் கூப்பிட்டு வரேன், இல்லைன்னா நான் கூப்பிட்டு வர முடியாது அப்படின்னு ரொம்ப கடுமையாக சொல்லிட்டாங்க. தனியாக உட்கார வச்சு ட்ரீட் பண்ணுங்கள், அந்த பிள்ளைங்களோட சேராமல் பார்த்துங்க, இப்படியெல்லாம் சொன்ன உடனே சண்டே கிளாஸ் டீச்சர்ஸ்க்கு உடனே அதிர்ச்சி. அதில் ஒரு டீச்சர் போய் சொன்னாங்க, இங்கே பாருங்கள், உங்கள் பிள்ளைய பொத்தி பொத்தி வளர்க்குறது உண்மைதான். கடவுள் எதுக்காக வந்தார்? அன்பை வெளிப்படுத்துறதுக்காக, அன்பை பற்றி சொல்கிறதுக்காக தான், எல்லாரும் ஒரே சமமாக இருக்கணுன்றதுக்காக தான். இந்த சண்டே கிளாஸில் அந்த மாதிரி பாடத்தை தான் நாங்கள் எடுக்கிறோம். உங்கள் பிள்ளைங்க நீங்கள் எப்படி கண்ணும் கருத்துமாக வளர்க்குறீங்களோ அதே மாதிரி தான் அந்த பிள்ளைங்க. உன் பிள்ளைங்கிட்ட இருக்கிற நல்ல பழக்கத்தெல்லாம் அந்த பிள்ளைங்களும் கற்றுக்கிறது நல்ல விஷயந்தானே. அந்த பிள்ளைங்கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கத்தை உங்கள் பிள்ளை கற்றுக்காமல் இருக்கிறது நீங்கள் வளர்க்குற வளர்ப்பு தானே. இதில் எப்படி நீங்கள் வந்து ஏற்றத்தாழ்வை பார்க்குறீங்க? பிள்ளைங்க எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம என்ன பண்ணோம், நாங்கள் சண்டே கிளாஸ் நடத்துகிறோம். நாங்கள் பாரு பிள்ளைங்களா, அந்த அம்மாவுக்கு அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. அவங்க பாரம்பரியமாக காலங்காலமாக அவங்க ஒரு நாங்கள் இப்படி தான், நாங்கள் உயர்ந்தவர்கள், நாங்கள் யார் கூட சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து ஆண்டவர் ஏசாயா 61ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் பழமையானவைகளை கட்டி புதிதாய் ஒரு உலகத்தை என்ன பண்ணுறாரு, இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாக்குறாரு. அப்படி தான் நம்ம இருக்கணும். எப்போவுமே நாம் கெட்ட பழக்கம் மற்றவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிறத விட நம்மக்கிட்ட இருக்க நல்ல பழக்கங்களை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். அதுதானே நல்ல பண்பு, அதுதானே ஆண்டவருடைய விருப்பம். பாய் குட்டீஸ்.